சகரியா சகரியா ஒம்பது பதினேழு ஒரு சிறிய செய்தி அதில் இருக்கிறது. அவருடைய காருண்யம் எவ்வளவு பெரியது. இயேசு அந்த காருண்யத்தை வெளிப்படுத்தவே இந்த உலகத்திற்கு வந்தார். எனக்கு அருமையானவர்களே, அந்த காருண்யத்துக்கு அந்த காருண்யத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கும்படியாக தான் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மத்தியில் வந்தார், உங்கள் உள்ளத்தில் வந்தார். தேவனுடைய திட்டம், அவருடைய காருண்யம் எவ்வளவு பெரியது. அது எவ்வளவு பெரியது நான் சொல்லவா? இரக்கம் ஆயிரம் மடங்கு இரக்கம்தான் காருண்யம். காருண்யம் என்பது ஆயிரம் மடங்கு இரக்கம் தேவன் உங்கள் மீது வைக்கிறார். உபாகமம் ஒன்று பதினொன்று சொல்லப்பட்டபடி, இப்போது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னாரே, அந்த ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? ஆயிரம் மடங்கு இரக்கம், காருண்யம். அவருடைய காருண்யம் எவ்வளவு பெரியது. சங்கீதம் பதினெட்டு முப்பத்தஞ்சில் சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். ஆண்டவருடைய அந்த ஆயிரம் மடங்கு இரக்கம் இருக்கிறது அல்லவா, அந்த காருண்யம். அந்த காருண்யம் என்ற வார்த்தை தான் இன்றைய தீர்க்க தரிசன செய்தி. அது உங்களை பெரியவனாக மாற்றும். நீங்கள் பெரியவராக மாற வேண்டும் ஆசைப்படுகிறீர்களா? ஆண்டவருடைய இரக்கத்திற்காக காத்திருங்கள். ஆண்டவருடைய அந்த ஆயிரம் மடங்கு இரக்கம், அதாவது காருண்யம், அது உங்களை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, உங்களை சூழ்ந்து கொள்ளும், உங்களை பெரியவனாக மாற்றும். யோசேப்பை பெரியவனாக மாற்றவில்லையா? பேதுருவை அந்த மீன் பிடிக்கிறவனாக இருந்தவனை பெரியவனாக மாற்றவில்லையா? அதே காருண்யம் யோசேப்புக்கு வெளிப்பட்ட காருண்யம், பேதுருக்கு வெளிப்பட்ட காருண்யம் உங்களுக்கு வெளிப்படும். எனக்கு அருமையானவர்களே, காருண்யத்தை நம்புங்கள். சகரியா ஒன்பது பதினேழு, சங்கீதம் பதினெட்டு முப்பத்தஞ்சினுடைய பின்பகுதி, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். ஆண்டவருடைய காருண்யம் உங்களை பெரியவர்களாக மாற்றும். God bless you.